அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளில் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். விசேஷமாக ஆசிரியர்களுடைய ஒரு சில நல்ல குணநலன்களை பற்றி இன்றைக்கு உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Just I want to share the good qualities of teacher on this special day. Teacher, the teacher இந்த வார்த்தையில் ஒவ்வொரு எழுத்தும் ஆசிரியர்களுடைய ஒவ்வொரு பண்பு நலனை அது குறிக்கிறதாய் காணப்படுது. Each letter shows the good quality of a good teacher. The teacher, the first letter T, it stands for talented, தாளந்து, திறமை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லும்போது எல்லாவற்றிலும் அவங்க எப்படி இருக்கணுமா, திறமை வாய்ந்தவங்களா இருக்கணும். If suppose அவங்க ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க, சயின்ஸ் மேஜர் அப்படின்னா சயின்ஸில் மட்டும் அப்படின்னு கிடையாது. மேக்ஸ் எடுக்கிறாங்கன்னா மேக்ஸில் மட்டும் அவங்க ஸ்கில்டு பர்சனாக இருக்கணும்னு அப்படி கிடையாது. டேலண்டட் அப்படின்னு சொல்லும்போது எல்லாவற்றிலும் அவங்க திறமையாக இருக்கணும். Not only in teaching. டீச்சர்னு சொல்லும்போது நம்ம டீச்சிங்னு யோசிக்கிறோம், but not only in teaching, நம்ம கற்றுக் கொடுப்பதில் மட்டும் இல்லை. என்னை கேட்டிங்கன்னா இன் சூப்பர்வைசிங், பிள்ளைங்களை வந்து நம்ம கண்காணிக்கிறதுல, அது மட்டும் இல்லை கோஆர்டினேட் பண்ணுறது, டீச்சர்ஸோடு நம்ம இணைந்து செய்கிறது, coordinator and as administrator. So இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் எந்த ஒரு பொறுப்பை இந்த டீச்சர் கையில் கொடுத்தாலும் அவங்க அழகாக திறமையாக செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்ம மேலே வரணும். அப்படிப்பட்ட திறமையை ஒவ்வொரு நாளுமே நம்ம வளர்த்து கொள்ளுகிறவர்களாக நம்ம காணப்படணும். ஏன்னா இப்போ இருக்கிற பிள்ளைங்க வந்து ரொம்ப அவங்க அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் டெக்னிக்கலாக ரொம்ப அவங்க வந்து முன்னேறி போய்க்கொண்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த லெவலுக்கு நம்ம கூட நம்முடைய திறமைகளை ஒவ்வொரு நாளும் வந்து வளர்த்து கொள்ளணும். பிள்ளைங்க முன்னாடி நமக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றத நம்ம காமிச்சிக்க கூடாது. இந்த டீச்சர் கிட்ட போனால் நமக்கு நல்ல வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நமக்கு நல்ல ஆன்சர் கிடைக்கும், இவங்க சூப்பராக வந்து நம்மளை லீட் பண்ணுவாங்க, இவங்க எல்லாத்துலேயுமே டேலண்ட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்முடைய குவாலிட்டி இருக்கணும். ரெண்டாவது பார்க்கும்போது the teacher, the second letter E, it stands for energetic. நம்ம கடவுள் நம்ம கையில் கொடுத்துருக்கிற ஒரு பொறுப்பு, அதை எப்படி நம்ம செய்யணும் அப்படின்னா நம்முடைய முழு பலத்தோடு நம்ம செய்யணும். பைபிளில் கூட அந்த வார்த்தை இருக்குது. அந்த முழு பலத்தோடுன்னு சொல்லும்போது சுறுசுறுப்பாக ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக செய்யணும். நமக்கு கொடுக்குற ஒவ்வொரு வேலையும், நமக்கு ஒரு வேலையை கொடுத்தாங்க அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க சொல்லி முடிக்கிற அந்த டைமுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், அதை திறமையாக நம்ம செஞ்சு முடிக்கணும். முக்கியமாக பிள்ளைங்களுக்கு நம்ம கிளாஸ் எடுக்கும்போது அதுக்கு முன்னாடியே நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணி எவ்வளோ ஈஸியாக அந்த பிள்ளைகளை நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்க முடியுமோ அவ்வளோ அழகாக அந்த டீச்சிங் லேர்னிங் மெத்தட்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம நிறைய நம்மளுடைய பிஎட் எம்எட்ல நம்ம படிச்சிருக்கலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு நம்ம கிளாஸ் ரூமில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், எனர்ஜெட்டிக்காக நம்ம அதை செய்கிறோன்றதை இந்த நாளில் நம்ம ஒரு வாட்டி நம்ம அதை யோசித்து பார்த்து அட்லீஸ்ட் இது வரைக்கும் நம்ம செய்யலைனா கூட இனிமே நம்ம போகிற கிளாஸ் எல்லாமே ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னோன்னா பிள்ளைங்க நிஜமாகவே இந்த கிளாஸ் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி இருக்க மாட்டாங்க. பிள்ளைங்களும் அதே எனர்ஜியோட அவங்க லேர்ன் பண்ணுவாங்க. இந்த டீச்சரில் the third letter A, it stands for affectionate. அதாவது பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற அந்த லவ் அண்ட் கேர். ஏன்னு சொன்னால் பிள்ளைங்க வந்து பெற்றோர்களை விட அதிகமாக ஆசிரியர்களோடு தான் அதிகமாக நேரம் செலவிடுறாங்க. ஸோ the whole day மார்னிங்லேருந்து evening வரைக்கும் டீச்சர்ஸ் கூட தான் இருக்கிறாங்க. அப்போது நம்ம அவங்க மேலே வந்து அதிகமான ஒரு அன்பு செலுத்தணும். ஆசிரியர்கள் வந்து இரண்டாவது பெற்றோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பிள்ளைங்களை நம்ம எப்படி நேசிக்கிறோம்? நான் யூகேஜி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது I think 2001 அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து என்னோடய கிளாஸில் வந்து 52 சில்ட்ரன். ஸோ யாராவது வந்து எனக்கு கிட்ட வந்து உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா எனக்கு 52 பிள்ளைங்க அப்படின்னு சொல்லுவேன். I have 52 children அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஏன் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பிள்ளையுமே ஆசிரியர்கள் வந்து அவங்களுடைய பிள்ளையை போல் நம்ம நேசித்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய லவ், கேரு, அஃபெக்ஷனு, அப்புறம் பிள்ளைங்களை எப்படி நம்ம நடத்தணும் எல்லாமே நம்ம பெஸ்ட்டாகவே நம்ம கொடுப்போம். இன்றைக்கி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிஜமாக நீங்கள் அதில் இருக்கிற அந்த சந்தோஷத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். எங்களுடைய ஸ்கூலில் நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூலில் கூட என்னுடைய ப்ரைமரி கோஆர்டினேட்டர் அவங்க வாயில் எப்போவுமே அடிக்கடி வர்ற வார்த்தை இதுதான், என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க. அந்த எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற பிள்ளைங்க எல்லாரையும் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படி நம்ம வந்து பிள்ளைகளை நேசிக்கும் போது, அந்த பிள்ளைங்க கிட்ட அந்த அன்பை காண்பிக்கும் போது அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம என்ன சொன்னாலும் செய்வாங்க, கேட்பாங்க, நிறைய காரியங்களை நம்ம கிட்டேருந்து அவங்க கற்றுப்பாங்க. டீச்சரில் the fourth letter C, it stands for counsellor. நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்கிற ஒரு நல்ல ஸ்தானத்தில் நம்ம கடவுள் வந்து நம்மளை வச்சிருக்கிறாங்க. அதாவது பிள்ளைங்க வந்து அதிகமாய் தவறி போகிற இந்த காலகட்டத்தில் ஆசிரியர்களுடைய கரத்தில் அந்த பிள்ளைகள் இருக்கிறதுனால அந்த பிள்ளைகளை வந்து நம்ம எப்படி பார்க்கணுமா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அங்கிள் சொல்லுவாங்க, நமக்கு எப்படிப்பட்ட ஒரு கண்கள் இருக்கணுமா, ஈகிள் ஐ. அதாவது எப்படி வந்து ஒரு கழுகுடைய கண்கள் வந்து எப்படி இருக்குமோ அவ்வளோ ஒரு ஷார்ப்பாக எந்த பிள்ளை எப்படி நடந்துக்கிறாங்க. கிளாஸில் வந்து ஒரு சில டீச்சர்ஸ் நான் பார்த்துருக்கிறேன், அவங்க போர்ட் சைட் திரும்பி இருந்தால் கூட பின்னாடி பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னு கரெக்டாக அவங்க கண்டுபிடிப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு கண்ணு முதுகில் இருக்குது டீச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம பிள்ளைங்க மேலே ஒரு கேர் எடுத்து அந்த பிள்ளைங்களுடைய கேரக்டரை பில்ட் பண்ணுற பொறுப்பு ஆசிரியர்களாகிய நம்முடைய கரத்தில் இருக்குது இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம வந்து not only நம்ம பிள்ளைங்களுக்கு டீச் பண்ணுறது மட்டும்தான் நம்முடைய வேலை அப்படின்னு இல்லாமல், கடவுள் நம்ம கையில் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையுமே அவர்களை உருவாக்குற பொறுப்பு, ஒரு கிரியேட்டர், காட் கிரியேட்டட் மேன், கடவுள் தான் வந்து மனுஷனை படைக்கிறாரு. ஆனால் அந்த மனுஷனை ஒரு நல்ல சிட்டிசனாக, நல்ல ஒரு குடிமகனாக உருவாக்குற பொறுப்பு ஆசிரியர்களாகிய நம்முடைய கரத்தில் இருக்குது. இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க வழிமாறி போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து நம்ம அந்த கழுகு கண்களோடு கூட பார்த்து எந்த இடத்துல தவறு செய்கிறாங்க, அவங்களுடைய ப்ராக்ரஸை பார்க்கும்போது ஏன் இந்த பிள்ளைங்களுக்கு மார்க் குறையுது, ஏன் படிக்க மாட்டேங்கிறாங்க, ஸோ இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி அனலைஸ் பண்ணி அந்த பிள்ளைங்களோடு கூட நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் பேசும்போது அந்த பிள்ளைகளுக்கான சரியான வழியை நீங்கள் என்ன பண்ண முடியும், காண்பிக்க முடியும். இந்த teacher, the fifth letter H, it stands for honesty. அதாவது ஒரு உண்மைத்தன்மை இல்லையா? ஆசிரியர்களாகிய ஒவ்வொரு இடத்திலும் காணப்படணும். நம்ம மனுஷங்க பார்க்குறாங்க பார்க்கல, நம்மளை வந்து குவாடினேட்டர்ஸோ இல்லை ஹெட் மிஸ்ஸஸோ ஹெட் மாஸ்டரோ இவங்க நம்ம பார்க்கும்போது தான் நம்ம செய்யணும் அப்படி கிடையாது. நம்ம எதை செய்தாலும், பைபிள் அழகாக ஒரு வார்த்தை இருக்குது, நீங்கள் எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் கடவுளுக்கென்று நீங்கள் என்ன பண்ணுங்க, மனப்பூர்வமாய் செய்யுங்க. உண்மையாக நம்மளுடைய மனசாட்சியின்படி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதான் உண்மை. நம்ம யார் பார்க்குறாங்க பார்க்கலன்னு இல்லை, நம்ம கொடுக்குற சம்பளத்துக்குன்னு இல்லை, இது வந்து ஒரு சர்வீஸ் இல்லையா? இது வந்து நான் என்னை கேட்டால் இது ஒரு ஊழியம் அப்படின்னு சொல்லுவேன். வேலை அப்படின்னு சொல்கிறத விட this is service to children and service to nation. பிள்ளைகளுக்கு நம்ம செய்கிற ஒரு வேலை, ஊழியம், அது போல் ஒரு தேசத்துக்கு நாளைய தலைமுறையை உருவாக்குகிற பெரிய பொறுப்பு நம்ம கையில் இருக்குது. அப்போ அதை நம்ம வந்து எவ்வளோ உண்மையாக செய்யணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மற்ற வேலைகளை காட்டிலும் இந்த ஆசிரியர் பணி நம்ம உண்மையாய் செய்ய வேண்டிய பணி. நம்ம கிளாஸ்லேயோ நம்ம எடுக்கிற சப்ஜெக்ட் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம கையில் எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளையும் உண்மையாய் நம்ம நடத்தணும். அதை வந்து நம்ம இந்த நாளில் வந்து மனதில் வைத்து நம்ம செய்வோம். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது த டீச்சரில் the sixth letter E, it stands for encouraging. நம்ம பிள்ளைகளை என்ன செய்யணும், உற்சாகப்படுத்தணும். என்னோடய கிளாஸில் நான் 11th A கிளாஸ் எடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு வந்து நான் வந்து அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் நிறைய கொடுப்பேன். ஸோ அப்போ ஒரு சில பிள்ளைங்க வந்து அதை செய்ய மாட்டாங்க. பட் அவங்கள வந்து என்ன பண்ணுறதுன்னா எப்படியாவது செய்ய வைக்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷன், அவங்கள என்கரேஜ் பண்ணுறது. ஸோ லாஸ்ட் டைம் ஒரு ட்ராயிங் காம்படிஷன் வந்து நிறைய பிள்ளைங்க அதில் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே பேக் அடித்தாங்க. ஸோ அந்த பிள்ளைங்களை எல்லாம் மோட்டிவேட் பண்ணி என்கரேஜ் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிள்ளைங்களையுமே நீங்கள் கம்பல்சரி அப்படின்னு சொல்லி நான் சொன்ன பிறகு அவங்களுக்கு ஒரு மாடல் நான் ட்ராயிங் காம்படிஷன்ஸ் வச்சு அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக அவ்வளோ சூப்பராக பிள்ளைங்க வரைஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த காம்படிஷனில் பிள்ளைங்க கலந்துக்கிட்டு பிள்ளைங்க ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் வாங்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஸோ பிள்ளைங்களை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும். பிள்ளைங்க வேண்டாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லும்போது you can, you try, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணும்போது not only in other co curricular activities, also in studies, அவங்களுக்கு எது முடியலன்னு சொல்கிறாங்களோ உன்னால் முடியும்னு சொல்லி பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ண பண்ண தான் அவங்க நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டோடு கூட படிக்க ஆரம்பிப்பாங்க. We can give the best result. Finally, the teacher, the seventh letter and the last letter R, it stands for role model. மாதிரியா இரு என்ற ஒரு வார்த்தை பைபிளில் இருக்குது. எது இதுலலாம் நம்ம மாதிரியாக இருக்கணும்னு. Teacher should be a role model to the student. ஏன்னா அவங்க ஃபுல்லாகவே பார்க்குறது நம்மளை தான் அவங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம என்ன பேசுகிறோம், எப்படி நடந்துக்கிறோம், எப்படி நம்ம அன்பாக அவங்கக்கிட்ட நடந்துக்கிறோம், நம்முடைய கேரக்டர் எல்லாமே பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பிள்ளைங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த டீச்சரை இமிட்டேட் பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க. எப்படின்னா பிள்ளைங்க வந்து மிஸ் வந்து இந்த வார்த்தையை பேச மாட்டாங்க, மிஸ் இப்படி நடந்துக்க மாட்டாங்க, நானும் இப்படி இருக்க மாட்டேன், மிஸ்ஸு வந்து வந்த உடனே ப்ரேயர் பண்ணுவாங்க, ஸோ நானும் ப்ரேயர் பண்ணுவேன். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள்லேயும் கூட எல்லா காரியத்துலேயும் நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கணும், ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நிஜமாகவே பிள்ளைகளை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம கொண்டு வர முடியும். இன்றைக்கும் கூட 20 years back, nearly 20 to 22 years back நான் சொல்லி கொடுத்த பிள்ளைங்க வந்து நல்ல நிலமையில இருக்காங்க, நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க, நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்ல இன்ஜினியராக இருக்காங்க, டாக்டராக இருக்காங்க, காலேஜ் லெக்சரராக இருக்காங்க, அப்ராடில் போய் ஒர்க் பண்ணுறாங்க. இப்படிலாம் சொல்லும்போது உண்மையாகவே எவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கு இல்லையா? ஸோ இதை விட வேறு சந்தோஷம் வந்து எந்த ப்ரொஃபஷன்லுமே கிடைக்காது. அதாவது ஒரு இன்ஜினியர் ஒரு இன்ஜினியரை உருவாக்க முடியாது, ஒரு டாக்டர் ஒரு டாக்டரை வந்து உருவாக்க முடியாது. பட் the teacher வந்து எல்லாரையுமே என்ன பண்ணுறாங்க, உருவாக்குறாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு பெரிய ஒரு பொறுப்பை வந்து இந்த நாளில் நம்ம கையில் எடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து not only for the income, not only for the salary. இதுக்காக நம்ம வந்து செய்யாமல் நம்ம மனப்பூர்வமாக இந்த டீச்சர், இந்த 7 லெட்டர்ஸ் இருக்கிற அந்த ஒவ்வொரு எழுத்துல இருக்கிற நம்ம அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த எழுத்தில் இருக்கிற அந்த குவாலிட்டி என்கிட்ட இருக்கா அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிஜமாவே நம்ம அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம வெளிப்படுத்தும் போது அது நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வந்து அது பிளெஸ்ஸிங்காக இருக்கும். அவங்களும் ஒரு நல்ல நிலைமையில வரும்போது நமக்கும் அதை பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். So be talented, be energetic, be affectionate, be a good counselor, be honesty, be encouraging and be a role model and be a good teacher. Happy Teachers Day.